நூற்றி எட்டு திவ்யதேசங்களுக்கு எவ்வளவு பெருமையோ, ஓரொரு திவ்யதேசத்திற்கும் ஒவ்வொரு பெருமை உண்டே, அதுபோல அந்த நூற்றி எட்டு திவ்யதேசங்களுக்கும் சமமான திவ்யதேசம். ஆழ்வார்கள் பிரத்யேகமாக மங்களாசாசனம் பண்ணி பாடவில்லை என்றாலும் சுவாமி எம்பெருமானாராலே உகந்து கொண்டாடப்பெற்ற பெருமாள், எம்பெருமானாரை உகந்து கொண்டாடின பெருமாள், நம்மை ரட்சிக்கின்ற எம்பெருமானாராலே புனர்பிரதிஷ்டை பண்ணப்பட்ட பெருமாள் மேல்கோட்டை பெருமாள். இந்த திவ்ய தேசமானது கர்நாடக தேசத்திலே மாண்டியா மாவட்டத்திலே அமையப்பெற்றுள்ள மிகச்சிறந்த திவ்ய தேசம். தொண்டனூர் என்னும் ஏரி, கல்யாண புஷ்கரணி இவைகளோடு சேர்ந்து அமையப்பெற்ற திவ்யதேசம் மேல்கோட்டை திருநாராயணபுரம். இந்த திவ்யதேசத்து எம்பெருமான் மூலவருக்கு திருநாராயண பெருமாள் என்று திருநாமம்.